என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குலதெய்வத்தை துணையாக கொண்டு உனக்கு ஒருவர் ஒரு மிகப்பெரிய காரியத்தை செய்ய திட்டமிட்டிருந்தார். ஏன் இன்னமும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் உன்னை அழிக்கத்தான் அவர்கள் திட்டம் போட்டிருந்தார்கள். உன் பிரத்யங்கரா நான் சொல்வதை கேட்டு உன்னை அழிக்க திட்டம் போட்டிருந்த இவர்களின் எண்ணங்களை நாம் பொய்யாக்க வேண்டும் என்று நினைத்தால் உன் குலதெய்வமானது அவர்கள் பேச்சை கேட்டு உனக்கு இப்படி ஒரு காரியத்தை செய்து விட்டார்கள். அது என்ன செய்தார்கள்? அவர்கள் சொன்ன விஷயத்தை எதற்காக இவர்கள் கேட்டார்கள்? உன் குலதெய்வம் உனக்கு எதிராக திரும்பி விட்டதா? இது போன்ற விஷயங்களை இன்று இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து என் குழந்தை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன் பிரத்யங்கரா உனக்காக இன்று இது போன்ற ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதில் ஒரு ஆழமான உண்மை இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உண்மையை நீ இன்று என் மூலமாக நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வங்களை வணங்கினால் மட்டும் போதுமா? அந்த தெய்வம் நம் வாழ்க்கையில் என்ன நடத்துகிறது, எதை செய்கிறது என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யாரெல்லாம் நம்மை சுற்றி நம்மை அழிக்க நினைக்கிறார்கள், யாரெல்லாம் நாம் வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்பது போன்ற விஷயங்களையும் நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நீ சரியாக தெரிந்து கொள்ளாமல் தான் எப்பொழுதும் வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் கொண்டிருக்கின்றாய். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரியாமல் எப்பொழுதும் எதையாவது நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, இன்று இந்த பிரத்யங்கரா சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு உன்னை சுற்றி நடப்பது என்ன, குலதெய்வம் என்ன செய்தது என்பது போன்ற விஷயங்களை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு தருகின்ற இந்த உண்மைகளை கேட்டாவது உன்னை சுற்றி யாரெல்லாம் உனக்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். குலதெய்வத்தை துணையாக கொண்டு ஒருவர் உன்னை அழிக்க நினைக்கிறார் என்றால் அதுவென்ன சாதாரணமான விஷயமா? நாம் அதனை அத்தனை சாதாரணமாக எடுத்து கொள்ள முடியாது. சற்று கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். இதை நினைத்து நம் வாழ்க்கையில் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்பதனை நாம் சற்று கவனமாக யோசிக்க வேண்டும். என் குழந்தையே, உன் பிரத்யங்கரா சொல்கின்ற ஒவ்வொரு உண்மையான வார்த்தைகளையும் என்னவென்று நீ கவனமாக கேட்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த உண்மைகளை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதிலிருந்து உனக்கான பாதிப்புகள் எதுவும் இல்லை என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொள். ஆனால் குலதெய்வம் செய்த விஷயத்தை நீ முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை அழிக்க நினைத்தவர்கள் யார் என்பதனையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். குலதெய்வத்தை ஒருவரை அழிக்க அவர்களை அனுப்ப முடியும் என்று நினைத்திருக்கிறார்கள் என்றால் இவர்கள் முதலில் எப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் என்று முதலில் நினைத்துப்பார். பொதுவாகவே கோவிலுக்குள் செல்லும் பொழுதே மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் விடுத்துதான் தெய்வத்தை காண செல்ல வேண்டும். நாம் தெய்வத்தின் முன்னால் நின்று அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்பதற்கு முன்பாக உண்மையில் இதுவெல்லாம் நியாயமான விஷயங்கள் தானா, தெய்வம் இதை கேட்டு நம்மை ஒன்றும் செய்யாதா என்பது போன்ற எண்ணம் எப்பொழுதுமே எல்லோருக்குள்ளும் இருக்க வேண்டும். அது தெளிவாக இருந்தால் மட்டும்தான் நாம் தெய்வத்திடம் எதையும் கேட்பதற்கு தகுதியானவர்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்குமே சரியானதொரு எண்ணங்களை நீ மனதில் கை கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு புரிதலுக்குமான தேவைகளை நீ தெளிவாக பெற்று கொண்டிருக்க வேண்டும். ஆனால் என் குழந்தை என்னவோ நீ உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் நடக்கிறது என்று நினைத்து கொண்டிருந்தாய். ஆனால் உன் குலதெய்வம் சன்னதியிலேயே உனக்கு இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்கிறதே என்று நினைக்கும் பொழுதுதான் இந்த பிரத்யங்கராவிற்கு மனது வேதனையில் துடிக்கின்றது. உடனடியாக இதனை என்னவென்று தெரிந்து கொண்டு உனக்கான மனநிறைவை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து விட வேண்டும் என்றுதான் உன் தாயானவள் உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். இத்தனை நாளும் உனக்கென நான் தருகின்ற விஷயங்கள், உனக்கென நான் தர நினைக்கின்ற உண்மைகள் என்று இவை எல்லாவற்றையுமே கண்டு என் பிள்ளை நீ வேதனைப்படுவதை முதலில் நிறுத்திவிட்டு, என்ன நடந்தாலும் சரி, இனிமேல் உனக்கு நான் என்ன தரப்போகிறேன், உன் குலதெய்வம் செய்தது நியாயமா அநியாயமா என்பதனை நிச்சயமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சுற்றி சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே உன் மனதிற்கு சில காலமாகவே நெருடலை ஏற்படுத்துகின்றது. ஏதோ ஒன்று நம்மை சுற்றி தவறாக இருக்கின்றது, ஆனால் அது என்னவென்றுதான் புரியவில்லை என்று சொல்லி என் குழந்தை நீ புலம்பிக் கொண்டிருந்தாய். உன்னுடைய புலப்பத்தை கண்டு அம்மா நானும் எதற்காக நம் பிள்ளை இப்படி புலம்பிக் கொண்டிருக்கின்றது, நன்றாகத்தானே எல்லாம் சென்று கொண்டிருக்கின்றது என்று நான் நினைத்தேன். ஆனால் உண்மையில் நீ நினைத்ததுதான் சரியாக இருக்கின்றது, நீ யோசித்ததுதான் உண்மையாக இருக்கின்றது. நீ எதை நினைத்தாயோ அதுதான் உண்மை என்று நினைக்கும்படியாக இப்பொழுது மாறிவிட்டது. என் பிள்ளையே, நீ ஏதோ ஒன்று நடக்கிறது, ஏதோ ஒன்று நமக்கு கஷ்டமாக இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுதே இந்த Prithyangara உனக்கு இந்த செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி ஏதோ ஒரு கஷ்டம் வருகிறது என்று தானே அர்த்தம். அதுவும் இவர்கள் உன் குலதெய்வத்தையே துணையாக கொண்டு செய்ய முயற்சி செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அதை என்னவென்று உணர்ந்து கொள்ளத்தான் வேண்டும். ஏதோ ஒன்று மேலோட்டமாக உனக்கு தெரிகின்றது, ஆனால் அது என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நல்லது நடக்கிறதா கெட்டது நடக்கிறதா என்பதனை உன்னால் உணர முடியவில்லை. இந்த நேரத்தில் Prithyangara சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக கேட்டாயானால் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, உன்னுடைய குடும்பத்திற்கு மிகவும் நெருக்கமான ஒருவர் உன் குலதெய்வத்திடம் அவர் வேண்டுதல் வைத்திருக்கிறார் என்றால் உனக்கும் அவருக்கும் ஒரே குலதெய்வம்தான். குலதெய்வத்திடம் சென்று அவரிடத்தில் நின்று இவர் வைத்த வேண்டுதல் உன்னை அழிக்க வேண்டும், உன் குடும்பத்தை அழிக்க வேண்டும், உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லோருக்குமே ஏதாவது ஒரு வகையில் கஷ்டத்தை கொடுக்க வேண்டும், உன் குடும்பமே நிர்மூலமாக வேண்டும் என்பதுதான் அவர்களினுடைய வேண்டுதல். உண்மையில் இவர்கள் இந்த எண்ணத்தோடு உன்னுடைய குலதெய்வத்தின் கோவிலுக்குள் காலெடுத்து வைக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு தடங்கல் ஏற்பட்டது. கால் தட்டி கீழே விழுகின்ற நிலைக்கு இவர்கள் சென்றார்கள். அப்பொழுதே உன் குலதெய்வம் அவர்களுக்கு உணர்த்தியது, இது போன்ற வேண்டுதலை எல்லாம் என் முன்னால் யாரும் வைக்கக்கூடாது என்று அவர்கள் மனசாட்சிக்கு உரைக்கும்படி சொல்லத்தான் செய்தார்கள். ஆனாலும் இந்த கெட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் தான் நினைத்ததை சாதிக்காமல் விட்டு விடுவார்களா? தான் எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அதை கேட்காமல் விட்டு விடுவார்களா? அதனால் அவர்கள் நினைத்ததையே அவர்கள் செய்ய வேண்டும் என்று எண்ணி உன்னுடைய குலதெய்வத்தின் முன்னால் நின்று அவர்கள் சொன்ன விஷயம், குலதெய்வமே, என்னை காக்கின்ற தெய்வமே, எனக்கு இப்பொழுது மனதிற்குள் ஒரு தீராத வேதனை இருக்கின்றது. இந்த வேதனை நீங்க வேண்டும் என்றால் இவர்கள் குடும்பத்தை நீ அழிக்க வேண்டும், இவர்களுக்கு சோதனைகளை கொடுக்க வேண்டும், இவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லாம் ஓட்டமாய் ஓட்டம் எடுத்து என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று இவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். உன் குலதெய்வம் இவர்கள் பேச்சை கேட்டு சட்டென்று கோபமடைந்து இவர்களுக்கு கொடுத்த தண்டனை என்னவென்று நான் சொல்கின்றேன். அது மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் அவர்கள் நடத்திய விஷயம் என்னவென்பதனையும் உனக்கு நான் இப்பொழுது சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, உன் குலதெய்வம் உனக்கு தீங்கு செய்யுமா? உன் குலதெய்வம் இவர்கள் பேச்சை கேட்டு உனக்கு கெடுதல் நினைக்குமா? ஒரு பொழுதும் செய்ய மாட்டார்கள். என் பிள்ளையே, நீயே ஒரு சிறு தவறு செய்தால் ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் அந்த தவறை அவர்கள் செய்வார்களா? நிச்சயமாக செய்ய மாட்டார்கள். என் குழந்தையே, இதை புரிந்து கொண்டு இன்று உன் பிரத்யங்கரா சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ கேட்டு தெரிந்து கொள். அவர்கள் எதையெல்லாம் குலதெய்வத்திடம் நின்று செய்யச் சொன்னார்களோ அந்த வேண்டுதலை எல்லாம் உன் குலதெய்வம் நன்றாக கேட்டுக்கொண்டு அதை அவர்களுக்கே வரமாக அளித்து விட்டார்கள். என்னவெல்லாம் நீ கேட்டாயோ அதுவெல்லாம் உன் குடும்பத்தில் நடக்கட்டும் என்று சொல்லி குலதெய்வம் அவர்களுக்கு அவர்கள் கேட்டதையே திரும்ப கொடுத்து அனுப்பிவிட்டார்கள். அவர்களுக்கு கிடைத்த வரமாகவே அது மாறிவிட்டது. அது மட்டுமல்ல, இனி எந்த நிலையிலும் உன்னுடைய வேண்டுதல் எதுவாயினும் அது என் செவி வந்து சேராது என்று உன் குலதெய்வம் அவர்களை கோபமாக கடிந்து கொண்டு அனுப்பியிருக்கின்றார்கள். இதுவெல்லாம் அவர்களுக்கு தெரியாதல்லவா? ஆனால் இனி அவர்கள் வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுமாக நடக்கும் பொழுது இதுவெல்லாம் நாம் அவர்களுக்கு செய்யச் சொன்னதல்லவா, அது எப்படி நமக்கு நடக்கிறது என்கின்ற எண்ணம் அவர்களுக்குள் நிச்சயமாக வந்தே தீரும். அன்று உனக்கு செய்த குற்றத்திற்கு கண்ணீர் வடிப்பார்கள். உன்னை இது போன்று செய்யச் சொல்லி நாம் குலதெய்வத்திடம் சொன்னது எத்தனை பெரிய தவறு என்று அவர்கள் உணர்ந்து விடுவார்கள். சரி, இது அவர்களுக்கு உன் குலதெய்வம் கொடுத்த தண்டனை. உனக்கு குலதெய்வம் என்ன செய்திருக்கின்றது? சில காலமாக நீ சொன்னாயல்லவா, உனக்கு மனதிற்குள் ஏதோ ஒரு நெருடல், ஏதோ ஒன்று உன்னை சுற்றி நடக்கிறது என்று. நிச்சயமாக நடக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. அதற்கான அத்தனை விஷயங்களையும் உன் குலதெய்வம் உனக்கு முன்னெடுத்து வந்திருக்கின்றார்கள். அவர்கள் உனக்கு செய்வதுதான் இப்படி தோன்றுகின்றது. எப்பொழுதும் போல இல்லாமல் இப்பொழுது இத்தனை மாற்றங்கள் தோன்றுவதற்கு என்ன காரணம் என்று என் பிள்ளை உன்னை யோசிக்க வைத்திருக்கின்றது. இப்படி என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையில் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அதையெல்லாம் எப்படி செய்ய போகிறாய் என்பதனைத்தான் உனக்கு உன் குலதெய்வம் சொல்லிக் கொடுக்க வந்திருக்கின்றது. நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவர்கள் எந்த விஷயத்தை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்த நினைத்தார்களோ அதுவெல்லாம் எப்பொழுதுமே உனக்கு நடக்காமல் உனக்கு எப்பொழுதும் சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி உன் குலதெய்வம் உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை ஒரு சேர கொடுக்க முன் வந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
எப்பொழுதுமே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில் நிரம்பி இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். எப்பொழுதுமே நீ கஷ்டமில்லாமல், கண்ணீர் இல்லாமல், கவலை இல்லாமல், அப்படியே எது வந்தாலும் அதை தெளிவாக எதிர்கொண்டு நீ இது போன்ற சூழ்ச்சிகள் உள்ள மனிதர்களுக்கு மத்தியில் எப்பொழுதுமே சிக்கிக்கொள்ளாமல் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று உன் குலதெய்வம் உனக்கு நல்ல ஆசிகளை வழங்கி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இனி எந்த நாளிலும் அவர்களின் இல்லத்தின் நிலைவாசலில் தான் தங்கி இருக்கப் போவதில்லை என்றும், உன் இல்லத்தின் நிலைவாசலில் இன்னமும் அதிகமாக அம்மா அதிக சக்தியோடு தங்கி இருக்கப் போவதாகவும் உன் குலதெய்வம் வாக்குறுதியை என்னிடத்தில் கொடுத்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் கண்டதனால் தான் உன் தாயானவள் உன்னிடத்தில் இத்தனை வீரமாக இந்த வசனத்தை பேசிக் கொண்டிருக்கின்றேன். நான் சாதாரணமாக சொல்லிவிடவில்லை. இதுவெல்லாம் உன் குலதெய்வம் செய்த விஷயங்கள் அல்லவா? என் பிள்ளையே, உன் குலதெய்வம் எக்காரணத்தை கொண்டும் உனக்கு வாழ்க்கையில் நல்லதை மட்டும்தான் நடத்துவார்களே தவிர ஒருபோதும் கெடுதலை செய்துவிட மாட்டார்கள். யாராலும் அவர்களை வசியப்படுத்த முடியாது. அப்படியே வசியப்படுத்தினாலும் யார் அவர்களை என்ன செய்ய சொல்கிறார்களோ அது அவர்களுக்கே திரும்ப செல்லுமே தவிர ஒருபோதும் அது மற்றவர்களை பாதிக்காது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். பிரித்யங்கரா சொன்ன வார்த்தைகளில் நிச்சயமாக என் பிள்ளைக்கு மன நிம்மதி கிடைத்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். குலதெய்வம் உனக்காக உன்னோடு இருப்பதை உணர்ந்து நிச்சயமாக என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். எந்த நேரத்திலுமே நாம் எந்த ஒரு தவறையும் செய்து நம் குலதெய்வத்தினுடைய கோபத்திற்கு மட்டும் ஆளாகிவிடக்கூடாது. மற்ற தெய்வங்கள் போல குலதெய்வம் கிடையாது. உன் குலத்தை மட்டும்தான் அவர்கள் காத்திடுவார்கள். அதே நேரத்தில் அவர்களின் முழு கவனமும் உன் மீது அதிகமாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் அவர்களினுடைய சிந்தனைகள் எப்பொழுதுமே அதிகமாகத்தான் இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை எப்பொழுதுமே நடத்தி கொடுக்க இந்த பிரித்யங்கரா எப்படி உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ நம்புகின்றாயோ அதை இனிமேலும் நீ நம்பிக்கொண்டிரு. உன் குலதெய்வம் உனக்கு எந்த அளவிற்கு முக்கியமோ அதுபோல என்னையும் நீ வணங்குகிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் தாயானவள் உன்னிடத்தில் வந்து உனக்கான வெற்றி செய்தியினை எப்பொழுதுமே கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி ஒரு பொழுதும் உனக்கு கஷ்டங்கள் வராதபடி இந்த பிரித்யங்கரா எப்படி உன்னோடு துணை நிற்கிறேன் என்பதனை நீ பார்க்கத்தானே போகின்றாய்.
உன் குலதெய்வம் செய்ததை அறிந்து கொண்டாயல்லவா? இனி எதற்கும் வருத்தப்படாதே. உனக்கு யார் என்ன செய்ய நினைத்தாலும் அதனால் உனக்கு எதுவும் ஆகாது. அதனால் சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் கெடுதல்தான் என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. நன்மையாக கூட இருக்கலாம் என்று நீ நினைக்க தொடங்கு. ஒரு முறை நல்லது என்று நினைத்தால் அதன் பிறகு வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் உனக்கு நன்மைகளாகவே மாறுவதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.